طلع البدر علينا من ثنيات الوداع.
இன்றைக்கு நாங்க பார்க்கக்கூடிய முதலாவது பாடம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிறப்பு சம்பந்தமாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்தது வந்து மக்காவுல தான். ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பம் வந்து குறைஷி சமூகத்தினர் என்று சொல்லி சொல்லுவாங்க. அந்த குறைஷி சமூகத்துல ஒவ்வொரு கிளை கிளைகளாக ஒவ்வொரு பிரிவுகளாக இருப்பாங்க. அந்த பிரிவுல தான் ரசூலுல்லாஹ் பனு ஹாஷிம் என்று சொல்லக்கூடிய பிரிவை சார்ந்தவங்க தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் அவங்களுடைய பாட்டனார் ஹாஷிம், முத்தலிப், அப்துல் முத்தலிப், அந்த வரிசையில வந்தவங்க தான் யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரி கணக்குப்படி பார்த்தோம் என்று சொன்னா திங்கட்கிழமை அன்று காலையில தான் ரபியுல் அவ்வல் மாதம் என்ன செய்யறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திங்கட்கிழமை 9வது தேதி பிறை 9ல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கிறாங்க. இது வந்து யானை வருடம் என்று சொல்லுவோமே, அதாவது கபாவை உடைப்பதற்கு அந்த மன்னன் அப்ரஹா என்று சொல்லக்கூடியவர் யானை படையோடு தான் வந்தார். அதே வருடத்துல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் என்ன செய்யறாங்க, பிறக்கிறாங்க. நாங்க ஏற்கனவே பார்த்திருந்தோம், ரசூலுல்லாஹ் பிறப்பதற்கு 50 அல்லது 55 நாள்களுக்கு முன்னால தான் அந்த யானை படையினர் வந்து கபாவை உடைப்பதற்காக வேண்டி வந்திருந்தாங்க. அப்ப அந்த வருடத்துக்கு செல்வாங்க, யானை வருடத்துல தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, பிறந்தாங்க என்பதாக சொல்லப்படுகிறது. இதை நம்மளுடைய இந்த ஆண்டு கணக்குப்படி பார்த்தோம் என்று சொன்னா 571வது வருடத்துல ஏப்ரல் மாதம் 20 அல்லது 22ஆம் தேதி என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்துக்கு வாராங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்க பிறந்தது வந்து ஒரு ஆச்சரியமாக சொல்லப்படுகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய உம்மா சொல்றாங்க, அவங்கள என்ன செய்யறது, அந்த டெலிவரி டைம் பிள்ளை பெக்கிற நேரத்துல அவங்க அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்களுடைய தாய் சொல்றாங்க, அவங்களுடைய மர்ம உறுப்புல இருந்து அந்த மறைவான உறுப்புல ஒரு பிரகாசம் ஒன்று உருவாகியது. அவ்வளோ பயங்கரமான ஒரு பிரகாசமாக இருந்ததாக என்பதாக அந்த தாய் சொல்றாங்க. சில ரிவாயத்துகள்ல வருவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்க பிறப்பதனுடைய அடையாளமாக நெருப்பு வணங்கிகள் சிலை, அந்த நெருப்பை வணங்கி கொள்வதற்கென்று சொல்லி ஒரு நெருப்பு வைத்திருந்தாங்க. அது பல வருடங்களாக எரிஞ்சு கொண்டிருந்தது. ரசூலுல்லாஹ்வுடைய பிறப்புடைய அடையாளமாக அந்த நெருப்பை அணைந்து போனதாகவும் சில ரிவாயத்துகள்ல சொல்லப்படுகிறது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்க அவங்களுடைய உம்மா ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு பிறக்கிற நேரத்துல வாப்பா இருக்கல. ஏன்னா ரசூலுல்லாஹ் பிறப்பதற்கு முன்னாலே வாப்பா என்ன செஞ்சிட்டாங்க, மறந்து மௌத்தாகிடுறாங்க. யாருக்கும் வந்து ஒரு 15 வயசு ஆகுவதற்கு முன்னால தந்தை இல்லை என்று சொன்னால் அவர் வந்து ஒரு அனாதையாகத்தான் கணிப்பீடு செய்யப்படுவார். அதுதான் மார்க்கம் சொல்லக்கூடியது. யார் அனாதை என்று சொன்னா 15 வயசு அடைஞ்சிருக்க கூடாது. அதே மாதிரி வாப்பா இல்லாம இருக்கக்கூடியவருக்கு தான் அனாதை என்று சொல்லி சொல்லப்படும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்க பிறப்பதற்கு முன்னாலே வாப்பா மரணித்ததனால இவர் ஒரு அனாதையாகத்தான் கணிப்பீடு செய்யப்பட்டார். பின்னால ரசூலுல்லாஹ் பிறந்ததுக்கு பின்னால ரசூலுல்லாஹ்வுடைய தாய் என்ன செய்யறாங்க, ஆமினா நாயகி அவங்க அவங்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப், ரசூலுல்லாஹ்வுடைய பாட்டனார், அதாவது ஆமினா நாயகியுடைய மாமா, அவங்களுக்கிட்ட செய்தி அனுப்புறாங்க, உங்களுக்கு பேரன் பிறந்திருக்குன்னு சொல்லி. அப்ப இதை கேட்டு பாட்டனார் அப்துல் முத்தலிப் என்ன செய்யறாரு, ரொம்ப சந்தோஷப்படுறாரு அவருக்கு என்று சொல்லி. அவரு தான் ரசூலுல்லாவுக்கு பேர் வைக்கிறாரு முஹம்மது என்று சொல்லி. இந்த முஹம்மது என்று சொல்லக்கூடிய பேர் வந்து இதுக்கு முன்னால எங்கேயுமே பதியப்பட்டிருக்கல. அரபிகள்கிட்ட இந்த பேர் வளமையில இருக்கவும் இல்லை. புதிதாக அரபிகள்கிட்ட வந்த ஒரு பேராகத்தான் இந்த முஹம்மதுங்கிற பேர் இருந்தது. இதையும் அவங்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் தான் ரசூலுல்லாஹி அவங்களுக்கு பேர் வைத்து, சிலர் ரிவாயத்தில் வருவது ரசூலுல்லா பிறக்கக்குள்ளேயே ஹத்னா செய்துதான் பிறந்தார் என்பதாக வருகிறது. சில ரிவாயத்துகள்ல ரசூலுல்லா பிறந்து 7வது நாள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அப்துல் முத்தலிப் அவரே ரசூலுல்லாவுக்கு ஹத்னாவுடைய ஏற்பாடையும் செஞ்சு கொடுத்ததாக வந்திருக்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தன்னுடைய தாய் வந்து பிறந்த ஆரம்பத்துல ஒரு வாரம் பால் ஊட்டக்கூடியவங்களாக இருந்தாங்க. அந்த ஒரு வாரத்துக்கு பின்னால ரசூலுல்லாவுடைய தாயிட்ட இருந்து அந்த பெண்மணி அந்த ரசூலுல்லாவுக்கு பால் ஊட்டினாங்க. யார் என்று சொன்னா சுவைபா ரலியல்லாஹு அன்ஹா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி தான் ரசூலுல்லாவுக்கு பால் ஊட்டக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்ப அரபிகளிடத்துல அந்த காலத்துல ஒரு வழக்கம் ஒன்று இருந்தது. தாய் பால் ஊட்டுவதை தவிர்ந்து அந்த காலத்துல அரபிகள்கிட்ட நல்ல தேர்ச்சியான ஆட்கள் இருப்பாங்க. நல்ல திறமையான நல்ல திடகாத்திரமான குடும்பத்தை சார்ந்த பெண்களிடத்துல இவங்கள்ட்ட பிறந்த பிள்ளையை அவங்கள்ட்ட கொடுப்பாங்க. கொடுத்து அவங்களிடத்துல பால் குடிக்க வைப்பாங்க. அது ஏன்னு சொன்னா அப்படி பால் குடிச்சா அந்த பிள்ளை நோயற்று நல்ல ஆரோக்கியமா வளரும் என்கிற ஒரு நம்பிக்கை அவங்கள்ட்ட இருந்து வந்தது. அப்ப ரசூலுல்லாவுக்கு ஆரம்பம் ஒரு வாரம் தன்னுடைய தாயா ஆமினா அவங்க சாப்பாடு கூட வந்த பால் ஊட்டுறாங்க. அதுக்கு பின்னால ஒரு வாரத்தால சுவைபா ரலியல்லாஹு அன்ஹா என்று சொல்லக்கூடிய பெண்மணி ரசூலுல்லாவுக்கு பால் ஊட்டுறாங்க. அப்ப ஒரு பெண்மணியிடத்துல பால் குடித்தால் அப்ப அந்த பெண்மணியிடத்துல யார் யாரெல்லாம் பால் குடிக்கிறாங்களோ அவங்க எல்லாம் கூட பிறந்த சகோதரர்கள் மாதிரி ஆகிடுவாங்க. மஹரம் எதுவும் கிடையாது. திருமணம் முடிப்பதும் இங்க என்ன செஞ்சிடும், ஹராம் ஆகிடும். அவங்க எங்களுடைய சொந்த தங்கச்சி தம்பி மாதிரி ஆகி விடுவாங்க. அப்ப அந்த அடிப்படையில தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பால் குடித்த பெண்மணி சுவைபா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களிடத்துல ரசூலுல்லாஹ்வுடைய சாட்சாவான அபூ தாலிபும் இருக்கிறாரு. அதே மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய இன்னொரு சாட்சா ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் அந்த பெண்மணியிடத்துல என்ன செஞ்சிருக்கிறாங்க, பால் குடிச்சிருக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் ஹம்சா ரலியல்லாஹு அவர்களுக்கும் ரெண்டு வகையான தொடர்பு இருக்கிறது. ஒன்று சகோதரர் நானா தம்பி மாதிரி, ஏன் பால் குடித்திருக்காங்க ஒரு பெண்மணியிடம். அதே மாதிரி சாச்சா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, ஏன் வாப்பாவுடைய தம்பியாக இருப்பதனால சாச்சாவாகவும் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த ஒரு வாரம் சுவைபா என்ற பெண்மணியிடத்துல பால் குடிக்கிறதுக்கு பின்னால இவங்களுக்கும் ஹலீமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஹலீமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு 3-4 வயசு வருகிற வரைக்கும் அவங்கள்ட்ட தான் வளர்ந்தாங்க சின்ன வயசுல இருந்து. அந்த கோத்திரத்துக்கு அந்த சமூகத்துக்கு பனு சாத் என்று சொல்லி ஒரு பேர் இருக்கிறது. அப்ப அந்த கோத்திரத்தில் இருக்கிற பெண்கள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அது அந்த காலத்துல ஒரு தொழில்.
அவங்க எல்லாரும் வந்து இப்படி காபா, அந்த காபா இருக்கக்கூடிய இடத்துல வந்து இருப்பாங்க. யார் யாரெல்லாம் பிள்ளைகள் இருக்கிறதோ நல்ல செல்வந்தர்களுடைய பிள்ளைகள் எடுத்து அதுல காசி சம்பாதிச்சு கொள்வாங்க. ஏன் இவங்களை பராமரிச்சு பால் ஊட்டுற எல்லா பொறுப்பையும் அந்த பெண்மணிகள் எடுப்பாங்க. பிள்ளைகளுடைய தாய் தந்தையர்கள் என்ன செய்யணும், அதுக்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சு கொடுக்கணும். அப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்ததுக்கு பின்னால இந்த பனு சாத் கோத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த பனு சாத் மக்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இவங்க பிள்ளைகள் யாரும் இருக்கிறாங்களா, பால் ஊட்டுறதுக்கு பிள்ளைகள் எங்கும் கிடைக்குமான்னு சொல்லி தேடி வராங்க. இவங்க ஏன் தேடி வராங்க? இவங்கள்ட்ட பால் கொடுக்கறதுக்கு மக்களும் அவ்வளவு ஆர்வமா இருப்பாங்க. மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை இருந்தது, இந்த சமூகத்தை சார்ந்த மக்கள்கிட்ட நாங்க பால் குடிக்க கொடுத்தோம் என்று சொன்னா எங்களோட பிள்ளைக்கு நல்ல சக்தி இருக்கும், நோயற்று இருப்பாங்க, நல்ல அரபு நல்ல அழகா பேசுவாங்க பாண்டித்தியமா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் இந்த மக்கள்கிட்ட கொடுப்பாங்க. அதே நேரத்துல ரசூலுல்லாஹி இஸ்லாம் அவங்களும் ரசூலுல்லாஹி இஸ்லாமுடைய பாட்டனாரும் ரசூலுல்லாவுக்கு பால் கொடுக்கறதுக்கு இந்த சமூகத்துல ஒரு பெண்மணி ஒன்றை தான் தேடிக்கொண்டு இருந்தாங்க. அப்படி கிடைச்ச ஒரு பெண்மணி தான் ஹசரத் ஹலீமா பின் அபி துஐப் என்று சொல்லக்கூடிய பெண்மணி. இந்த ஹலீமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பால் குடிக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ரசூலுல்லாஹ் அவங்க மாத்திரமும் இந்த பெண்மணி இடத்துல பால் குடிக்கல, ரசூலுல்லாவோட சேர்ந்த ஏனைய பெரும் நிறைய சஹாபாக்கள், சஹாபி பெண்மணிகள் கூட சின்ன வயசுல என்ன செஞ்சிருக்காங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பால் குடித்த அதே ஹலீமா ரலியல்லாஹு அவங்க இடத்துலையும் மத்த மத்த ஆக்களும் பால் குடிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த சம்பவத்தை எப்படி ரசூலுல்லாவை இவங்க எடுத்துக்கொண்டாங்கங்கிற விஷயத்த ஹலீமா ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு நாள் வந்து இவங்க அவங்க இருக்கிற கால நேரத்துல வந்து சரியான பஞ்சம், இவங்க இருக்கிற அந்த ஊர் வந்து சரியான பஞ்சத்துல இருக்கி, சரியான வசதி எதுவும் கிடையாது. இவங்களும் வந்து ஹலீமா ரலியல்லாஹு அவர்களும் பெரிய செல்வந்தர் இல்ல, ஒரு சாதாரண ஒரு நபராகத்தான் இருந்தாங்க. அவங்கள்ட்ட ஒரு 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 கழுதை இருந்தது, அதே மாதிரி ஒட்டகம் ஒன்றும் இருந்தது. அந்த ஒட்டகத்துல பாலும் இல்லை, கொஞ்சம் வயசான ஒட்டகமாக இருந்தது, பால் ஒன்றும் இல்லை, பெரிய அளவுல வசதி ஒன்றும் கிடையாது. அப்ப இவங்க எல்லாரும் என்ன செய்வாங்க, மக்காவுக்கு வராங்க, பிள்ளைகள் கிடைக்கும் தானே, பிள்ளைகளை எடுத்தோம்னு சொன்னா அதுல வரக்கூடிய காசை வச்சு நாங்க கொஞ்சம் எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றலாம்னு சொல்லி பிள்ளை கடை எடுக்கிறதுக்காண்டி வராங்க. அப்படி வார நேரத்துல இவங்க எந்த அளவுக்குன்னு சொன்னா, இவங்க அந்த பனு சாத் ஏனைய பெண்களோட சேர்ந்து தான் போவாங்க, எல்லாரும் மொத்தமா தான் போவாங்க பிள்ளைகளை எடுக்கிறதுக்கு. அப்ப போற நேரத்துல இவங்க போன அந்த கழுதையில தான் போனாங்க. அந்த காலத்துல கழுதை ஒட்டகங்கள் தான் பாவிப்பாங்க. இவங்களோட கழுதை எந்த அளவுக்குன்னு சொன்னா அவங்களோட போன எல்லாரும் முன்னுக்கு போயிடுவாங்க, இவங்க ரொம்ப மெதுவா தான் போவாங்க, அவ்வளவு ஸ்லோவா தான் அவங்களுடைய கழுதை கூட இருந்தது. சரி, குடிக்கிறதுக்கு பிள்ளைகளை சாப்பாடுகளுக்குரிய விஷயங்களுக்கு பார்த்தாலும் ஒட்டகத்துல எந்த ஒரு பாலும் இருக்காது. ரொம்ப சிரமப்பட்டு கொண்டுதான் என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. அப்படியான ஒரு சிரமத்துல இருக்கிற நேரத்துல அப்ப மக்காவுக்கு வந்து எல்லா பெண்களும் என்ன செஞ்சிட்டாங்க, நல்ல நல்ல குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள்லாம் எடுத்துக்கொண்டுட்டாங்க. பால் குடிக்கிறதுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் படி ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அந்த பிள்ளை அவங்கள்ட்ட வளரும். அப்ப அந்த பிள்ளை வந்து ஒரு செல்வந்த குடும்பத்தை சார்ந்த பிள்ளையா இருக்கும் என்று சொன்னா இவங்களுக்கு நல்லா காசு கொடுப்பாங்க, இவங்களுடைய தேவைகள்லாம் நிறைவேற்றுவாங்க. அப்ப ரசூலுல்லாவும் அவங்க பிறந்திருக்கிற அந்த சின்ன வயசுல பால் குடி வயசுல அப்ப ரசூலுல்லாவும் அந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை எடுக்கிறதுக்கு யாரும் தயார் இல்லை.
ஏன் தயார் இல்லை? எல்லாரும் பார்த்தாங்க, இவர் ஒரு அனாதை, வாப்பா இல்லை, உம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க, அடுத்தது பாட்டனார் தான் இருக்கிறாரு, இவங்கள்ட்ட பெருசா எதுவும் நம்மளுக்கு செய்ய போறதும் இல்லை. அதனால எந்த பெண்மணியும் விரும்பல ரசூலுல்லாவை எடுக்கிறதுக்கு. கடைசியில பார்த்தா எல்லா பெண்மணிகளுக்கும் பிள்ளை கிடைச்சிட்டு, ஹலிமா ரலியல்லாஹு அவங்களுக்கு பிள்ளை கிடைக்கல. அங்க ரசூலுல்லா மாத்திரம்தான் இருக்கிறாங்க. அப்ப ஹலிமா ரலியல்லாஹு அவங்க யோசிச்சாங்க, என்னோட வந்து எல்லா கூட்டாளியும் வந்து பிள்ளையெல்லாம் எடுத்துட்டு போறாங்க, நான் சும்மா போறது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. கணவன் சொல்றாங்க, நாங்க இவரை எடுப்போம். அப்ப அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லா இருக்கிற நேரத்துல இன்னொரு பிள்ளையும் இருக்கும் என்று சொன்னா நான் அந்த பிள்ளையை தான் எடுத்திருப்பேன், ரசூலுல்லா எடுக்கிறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை. ஒரு அனாதை பிள்ளை என்ன செய்யற ஒரு நிர்பந்த சூழ்நிலையில தான் நான் அந்த பிள்ளையை எடுத்தோம் என்பதாக ஹலிமா நாயகி சொல்றாங்க. எடுத்ததுக்கு பின்னால அல்லாஹு தாலா ரசூலுல்லாவின் மூலமாக அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில நிறைய பரக்கத்துகளை அல்லாஹு தாலா கொடுக்குறான். எப்படியான பரக்கத்து என்று சொன்னா, அவங்களே சொல்றாங்க, ரசூலுல்லாவை எடுத்ததுக்கு பின்னால என்னுடைய உடம்புல இருந்து மார்பகத்துல இருந்து பால் சுரக்காம இருந்தது. ஆனா ரசூலுல்லாவை எடுத்து நான் பால் கொடுக்க ஆரம்பித்தேன், அவரும் வயிறு நிறைய குடித்தாரு. அதே மாதிரி என்னுடைய ஏனைய பிள்ளைகளும் நல்ல முறையில பால் குடித்தது. அதே மாதிரி எந்த கழுதையில நான் வார நேரத்துல ரொம்ப ஸ்லோவா வந்தனோ, எவ்வளவு மெதுவாக அந்த கழுதை போனதோ, அதே கழுதையில நான் திரும்பி என் வீட்டுக்கு போற நேரத்துல என்னோட வந்த எல்லாரையும் விட நான் முன்னுக்கு போய்விட்டேன். அவங்களே கேட்டாங்க, இது உண்ட கழுதை தானே, இல்ல வேற ஏதும் கழுதையை நீ எடுத்திருக்கியா என்று ஆச்சரியமா கேட்கிற அளவுக்கு அந்த கழுதை மிக வேகமாக போனது என்பதாக சொல்றாங்க. அதே மாதிரி எந்த ஒட்டகத்துல பாலே இல்லாம இருந்திக்கோ அந்த ஒட்டகத்துல பால் நல்ல முறையில சுரக்க ஆரம்பித்தது என்பதாக சொல்றாங்க. அதே மாதிரி இவங்களோட வாழ்க்கையில வியாபாரத்துல தொழில எல்லாம் நல்ல பரக்கத் ரசூலுல்லா வந்ததுக்கு பின்னால ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பித்தது. இவங்களே ஆச்சரியப்பட்டாங்க, வந்த அவங்களோட இருக்கக்கூடிய ஏனையவங்களும் ஆச்சரியப்பட்டாங்க, இவ்வளவு பெரிய ஒரு மாற்றம் வர்றதுக்கு காரணமே இந்த பிள்ளை தான் என்பதாக அவங்க நம்பினாங்க. எப்படின்னு சொன்னா, அந்த சமூகத்துல இருக்கக்கூடிய ஹலிமா நாயகி அவங்களுடைய அந்த சமூகத்தார்கள் எல்லாரும் ஒட்டக அந்த ஆடுகள் எல்லாம் ஒரு ஆட்டு இடையன்ட்ட பொறுப்பா கொடுத்து என்ன செய்வாங்க, மேய்க்கிறதுக்கு அனுப்புவாங்க, ஆடுகளை பார்த்து கொள்றதுக்கு. அப்படி ஆடுகளை பார்க்க போற நேரத்துல எல்லா ஆடுகளும் திரும்பி வார நேரத்துல பெரிய அளவுல பால் கொடுக்க மாட்டேங்குது. நல்லா சாப்பிட்டா பால் கொடுக்கணும், ஆனா யார் ஆடுமே பால் கொடுக்க மாட்டேங்குது. ஆனா ஹலீமா நாயகி அவங்களுடைய ஆடுகள் மாத்திரம் நல்ல முறையில என்ன செஞ்சது, இவங்களுக்கு பால் கொடுக்க ஆரம்பித்தது. அப்ப ஏனைய மக்கள் சொல்லுவாங்களாம், அந்த ஹலீமாட ஆடுகளை மேய்க்கிறவனை போல நீங்களும் போய் மேய்ச்சிட்டு வாங்களேன், ஏன் உங்களுக்கு மட்டும் மேலான்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு அத ரசூலுல்லாஹுடைய பரக்கத் இவங்களோட வாழ்க்கையில தென்பட ஆரம்பித்தது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கள்ட்டயே நல்லா வளர்றாங்க. நல்ல ஒரு திடகாத்திரமான ஒரு சிறுவனாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்திலேயே என்ன செய்யறாங்க, அவங்க வளர ஆரம்பிக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் நல்ல முறையில வளர்ந்ததுக்கு பின்னால இப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஒரு 2 வயசு அடைஞ்சதுக்கு பின்னால, 2 வயசும் அடையல. அப்ப அந்த கட்டத்துல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள உம்மா கிட்ட திருப்பி கொடுக்க போறதுக்கு பாக்குறாங்க. அப்ப ரசூலுல்லாவை உம்மா கிட்ட கொடுக்க போறதுக்கு போற நேரத்துல அப்ப உம்மா சொல்றாங்க, மகனை எங்கள்கிட்ட நீங்க விட்டுருங்கன்னு சொல்லி ஆமினா நாயகி அவங்க சொல்றாங்க. அப்ப ஹலீமா சொன்னாங்க, இப்ப நீங்க மக்காவுக்கு மகனை உங்களோட வச்சுட்டு இருக்கிறதுல சில நேரத்துல வேற வேற நோய்களும் வர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனால நீங்க எங்கள்கிட்டயே தந்தீங்கன்னு சொன்னா அவர் இன்னொரு ஒரு 6-7 வயசு வரைக்கும் நாங்களே நல்லா வச்சிருப்போம் என்று சொல்லி சொன்னாங்க. அப்ப அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க உம்மாவும். அதனால திருப்பியும் என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ்விடத்துல ஒப்படைக்க ரசூலுல்லா திருப்பியும் ஹலீமா நாயகி அவங்கள்ட்ட தான் வளர ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்து அதுக்கு பின்னால ஹலீமா நாயகி அவங்கள்ட்ட பால் குடித்த நிகழ்வு. அப்ப இப்படி ஹலீமா நாயகிட்ட வாழ்ந்துட்டு இருக்கிற காலகட்டத்துல தான் கொஞ்சம் இப்போ ஒரு சின்ன வயசு, ஒரு 4 வயசு அடைஞ்சிருந்தாரு. சின்ன வயசுல இருந்து அப்ப 4 வயசு வரைக்கும் ஹலீமா நாயகிட்ட தான் இருக்கிறாங்க. அப்ப 4 வயசா இருக்கிற நேரத்துல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முதலாவது ஒரு நிகழ்வு நடக்கிறது. அதாவது ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெஞ்சு பிளக்கப்பட்டு அவருடைய உள்ளம் பரிசுத்தப்படுத்தப்படுகிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சின்ன பிள்ளையா இருக்கிற நேரத்துல எல்லாரோடையும் போயிட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. ஒரு 4 வயசு விளையாடிட்டு இருக்கிற நேரத்துல ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் வாராங்க. அவர் விளையாடிட்டு இருக்கக்குள்ள ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவரை எடுத்துட்டு கொண்டு போய் அவருடைய உள்ளத்தை பிளந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அவருடைய அந்த நெஞ்சை பிளந்து அவங்களுடைய உள்ளத்தை வெளியில எடுக்கிறாங்க. அந்த உள்ளத்தை எடுத்து அது ஒரு இரத்த கட்டி மாதிரி இருந்தது. அந்த உள்ளத்தை எடுத்து ஒரு தங்க தட்டுல வைத்து ஜம்ஜமுடைய நீரால அதை கழுவி அதை சுத்தம் செய்யறாங்க. ஷைத்தானுடைய எல்லா வகையான ஆபாத்துகள்ல இருந்தும் அவனுடைய எல்லா வகையான ஏவல்கள்ல இருந்தும் அந்த உள்ளத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சுத்தம் செய்து திருப்பி எப்படி இருந்ததோ அதே மாதிரி அவங்களுடைய உள்ள நெஞ்சில வைத்து திருப்பி தைக்கப்படுகிறது. இதை ஹசரத் அனஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, நான் அந்த நெஞ்சில அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் செஞ்ச எப்படி தையல் போட்ட அடையாளம் இருக்குமோ அதே அடையாளத்தை நான் ரசூலுல்லாஹ்வுடைய நெஞ்சில பார்த்தேன் என்பதாகவும் சில ரிவாயத்துகள்ல அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் பிறகு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இதை பார்த்த பிள்ளைகளுக்கு வந்து முஹம்மதுக்கு என்ன நடந்த ஏது நடந்த என்று சொல்லி அவங்களோட விளையாடிட்டு இருந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு ஆச்சரியம், ஒரு இதொன்று வந்து. அப்ப என்ன செய்யறாங்க, எல்லா பிள்ளைகளும் போயிட்டு உம்மா கிட்ட போய் சொல்றாங்க, ஹலீமா நாயகிட்ட மத்த மத்த பிள்ளைகள்லாம் வளர்ந்திக்குதானே அவங்கெல்லாம் போயிட்டு சொல்றாங்க, முஹம்மது வந்து மௌத்தாகிட்டாரு, அவரை யாரோ கொண்டு போயிட்டு வெட்டி இதெல்லாம் செஞ்சிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதை பார்த்த உடனே தாய்க்கு வந்து ஹலீமா நாயகிக்கு ஒரு பயம் ஒன்று ஏற்பட்டு. அப்ப முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால வாராரு, அவருடைய தோற்றம் எல்லாம் மாறி கலர் எல்லாம் மாறி, சின்ன பிள்ளை வேற, இப்பதான் 4 வயசு. அப்ப ஹலீமா நாயகிக்கு இதுக்கு பின்னாலேயும் இவரை வச்சுட்டு இருக்கிறதுக்கு ஒரு வகையான பயம். ஏன் இது அவங்கள்ட்ட சொந்தமா பிறந்த பிள்ளை இல்ல, சொந்த பிள்ளை இல்லை, இது வளர்ப்பு பிள்ளை. அப்ப இந்த பிள்ளைக்கு எது நடந்துக்குன்னு சொன்னா நாளைக்கு உமாக்கு இவ தான் என்ன செய்யணும், பதில் சொல்ல வேண்டி வரும். அப்ப அதனால ஒரு அதுக்கு பின்னால என்ன செய்யறாங்க, இந்த நிகழ்வுக்கு பின்னால உமா கிட்டே போயிட்டு ஒப்படைச்சிடுறாங்க, என் மகனை நீங்களே வச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லி உமா கிட்ட 4 வயசுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. அப்ப 4 வயசு வந்ததுக்கு பின்னால ரசூலுல்லாஹுக்கு ஒரு 6 வயசாகிற நேரத்துல இவங்களுக்கு ஒரு ஆமினார் ரலியல்லாஹு அவங்களுக்கு ஒரு நியத் என்னன்னு சொன்னா, தன்னுடைய கணவன் மூத்தாகினது மதீனாவுல. அப்ப கணவனுடைய ஜனாசா அடக்கப்பட்டிருக்கிற இடத்துக்கு அந்த கபருஸ்தானத்துக்கு போய் ஜியாரத் செஞ்சுட்டு வரணும்னு சொல்லி ஒரு ஆசை. அதனால இந்த தாய் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டர் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போற அப்ப போற தூரம். அப்ப இவங்களுக்கு ஒரு அடிமை பெண் இருந்தாங்க. அந்த பெண் உம்மு ஐமன் என்று சொல்லி சொல்லுவாங்க. அவங்க தான் ரசூலுல்லாஹ் பிறகு என்ன செஞ்சாங்க, நல்லா பராமரிச்சாங்க. அந்த அடிமை பெண்ணும் ரசூலுல்லா 3 பேரும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த இடத்துக்கு போறாங்க. ரசூலுல்லாவுடைய வாப்பா அடக்கப்பட்ட இடத்துக்கு ஜியாரத்துக்கு போறாங்க. அங்க சில மாதங்கள் தடைப்பட்டிருக்கிற நேரத்துல அங்க இருந்துட்டு திருப்பி மீண்டு வார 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 வழியில ரசூலுல்லாவுடைய உம்மாவுக்கு சுகம் இல்லாம போய்விடுகிறது. இப்ப ரசூலுல்லாக்கு இன்னும் ஒரு 6 வயசு கூட ஆகல, 6 வயசு ஆக போகுது. அந்த கட்டத்துலதான் அவங்க உம்மாவுக்கு சுகம் இல்லாம போனதுக்கு பின்னால அவங்க அபுவா என்று செல்லக்கூடிய மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடையே உள்ள அபுவா என்ற இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தாய் மரணிச்சு விடுறாங்க. அப்ப ரசூலுல்லாவுடைய தாய் மரணித்ததுக்கு பின்னால ரசூலுல்லாவை பராமரிக்கக்கூடிய பொறுப்பு அப்துல் முத்தலிப் பாட்டனாருடைய கைக்கு வருகிறது. அப்ப இந்த ஒரு 6 வயசான ஒரு சிறுவனுக்கு உம்மாவும் இல்லை வாப்பாவும் இல்லை. அப்ப இந்த பிள்ளையை நல்ல முறையில வளர்க்கணும்னு சொல்லி அவருடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் நல்ல முறையில வளர்த்தாரு. அதாவது அந்த பிள்ளை வாப்பா இல்லை உம்மா இல்லைங்கிற அந்த கவலையை உண்டு பண்ணாத அளவுக்கு எல்லா அவருடைய ஏனைய பிள்ளை சொந்த இந்த அவருடைய பிள்ளைகளை விட இந்த பேர பிள்ளையை வந்து நல்ல முறையில கவனிச்சாரு. எல்லா விஷயத்திலையும் முன்னுரிமை கொடுத்தார். எந்த அளவுக்கு அவருக்கு இரக்கமா இருந்தார் என்று சொன்னா, ரசூலுல்லாவுடைய அந்த பாட்டனார் வந்து மக்காவுல வந்து ஒரு நல்ல பெயர் உள்ள ஒரு மதிப்புள்ள ஒரு நபர். அப்ப அவர் உட்கார்ற இடத்துல ஒரு விரிப்புல வந்து யாரும் பிள்ளைகள் யாருமே உட்கார மாட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அவரு போய் அந்த பாட்டனார் உட்காரக்கூடிய அந்த விரிப்புல உட்கார்ந்துட்டு விளையாடிட்டு இருப்பாங்களாம். அப்ப ரசூலுல்லாவுடைய சாச்சாமார், அதாவது அப்துல் முத்தலிபுடைய மகன்மார்ல என்ன செய்வாங்களா, கொஞ்சம் அவரை தள்ளி வைப்பாங்களா, வெளியில நில்லு வெளியில நில்லு நில்லு, அதுல உட்கார வானாண்டல். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாட்டனார் இல்ல அவரை விடுங்க அவர் உட்காரட்டும்னு சொல்லி முதுவை தடவி தடவி அப்படியே வச்சுக்கொண்டே இருப்பாங்களா, அவங்களோட வச்சுக்கொண்டே இருப்பாங்களாம். கிட்டத்தட்ட ரசூலுல்லாஹுடத்துல அவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு காலம் வாழ்ந்தாங்க. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு 8 வயசு ஆகிற நேரத்துல அவங்களுடைய பாட்டனாரும் என்ன செய்யறாரு, நோய்வாய்ப்படுறாரு. வயசின் காரணமாக நோய்வாய்ப்பட்டு அவர் மரணிக்கிறார். இப்ப மரணிக்கிற தருவாயில தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டனார் இவரை பாதுகாக்கணும், இவரை நல்ல முறையில வளர்த்தெடுக்கணும் என்ற ஒரு நோக்கத்துல தான் தன்னுடைய சாச்சாவான அபூ தாலிபிடம் பொறுப்பை ஒப்படைத்து விட்டு பாட்டனார் மரணிச்சு விடுறார். அப்ப அபூ தாலிபிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரக்குள்ள அவருடைய வயசு 8 வயசு. 4 வயசு வர ஹலீமா நாயகிட்ட வளர்றாங்க. அதுக்கு பின்னால 2 வருஷம் ஒரு 6 வயசு வர தன்னுடைய தாய்கிட்டே இருக்கிறாங்க. தாயுடைய மரணத்துக்கு பின்னால 8 வயசு வர பாட்டனார்கிட்ட வாழ்றாங்க.